வணக்கம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செஞ்ச பட்ஜெட்டை பாஜக மூத்த அமைச்சர் நிதின் கட்கரியை எதிர்த்திருக்கிறாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. அதாவது நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாதுங்க. இந்த பட்ஜெட்ல கூட பாருங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னா உடனே இந்த சங்கிங்க எல்லாரும் நீங்க வந்து எதிர்கட்சிங்க, அதனால அப்படிதான் பேசுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர், ஒன்றிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியே அந்த அம்மாவோட பட்ஜெட்டை எதிர்த்து கடிதம் எழுதியிருக்கிறாருங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, லைஃப் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் இதுக்கு வந்து எப்படி நீங்க ஜிஎஸ்டி வந்து பதினெட்டு சதவீதம் வரி வந்து போடலாம், இது எவ்வளவு பெரிய அநீதி, இதை வந்து நீங்க முதல்ல வாபஸ் வாங்குங்க. அதாவது வாழ்க்கையோட நிலையற்ற தன்மை, அன்சர்டனிட்டிஸ். ஒருத்தருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி ரோட்ல கிடக்குறான், அல்லது ஒரு உயிர் போகுது ஒருத்தங்களுக்கு, அந்த குடும்பம் வந்து எவ்வளவு கஷ்டத்துல நிக்கும், அந்த சூழல்ல போய் உங்களுக்கு பதினெட்டு சதவீதம் நீங்க வரி கட்டுங்க அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளவு கேவலமா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் பிரீமியம் வந்து நம்ம இப்போ ஒருத்தர் குடும்பத்துல போடுறாங்க, லைஃப் இன்சூரன்ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸோ போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பதினெட்டு சதவீதம்னா எவ்வளவு பாருங்க, பதினோராயிரத்தி எண்ணூறு ரூபாய் கட்ட வேண்டியது இருக்குங்க. இதே ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பிரீமியம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கட்ட வேண்டியது இருக்கு. அப்ப நம்ம கட்டுற பணத்துல அஞ்சுல ஒரு பங்கு வந்து வரியாவே இப்படி கட்ட வேண்டியதா இருக்குங்க. இது எவ்வளவு பெரிய அநீதி. சரி, இதை வந்து கட்டுறேனே நான் இப்படி வந்து பதினெட்டு சதவீதம் எக்ஸ்ட்ரா, இதை வந்து நான் ஒரு என்னுடைய செலவா வந்து நான் காட்டலாமா வருமான வரி தாக்கல் செய்யும் போது அப்படின்னா அதுவும் வந்து நீங்க காட்டக்கூடாது. நீங்க வந்து எவ்வளவு பிரீமியம் கட்டுறீங்களோ அதை மட்டும் தான் காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய பகல் கொள்ளையா இருக்கு பாருங்களேன். அதே நேரத்துல செல்வந்தர்கள் அணியிற எது பிளாட்டினம், டைமண்ட் இதெல்லாம் போடுறாங்கல்ல, அதுக்கு வந்து ஏற்கனவே இருந்த வரி பதினஞ்சு சதவீதத்தை இப்ப ஆறு சதவீதம் ஆக்கிட்டாங்க. அதாவது சாமானியர்கள், ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், நம்ம வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அல்லது நம்ம வீட்டுல வந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பதினெட்டு சதவீதம் வரியை போட்டு வாங்குறவங்க, அதே இது ஆடம்பரமா மேல்தட்டு மக்கள் அவங்க போய் டைமண்டு பிளாட்டினம் அப்படின்னு போடுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து வரியை ஆறு சதவீதமா குறைக்கிறாங்கன்னா அப்ப இவங்க யாருக்கான அமைச்சரா வந்து செயல்படுறாங்க? இதை நம்ம யோசிக்கணும்ல. இப்ப நிர்மலா சீதாராமன் வந்து தேர்தல்ல நின்று மக்களை சந்திச்சு அவங்களோட குறைகளை பிரச்சனைகளை கேட்டு ஜெயிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு என்ன தேவைன்னு அதை பார்த்து வந்து அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க தான் அப்படி எதுவுமே செய்யலை. மக்களை சந்திச்சது கிடையாது, தேர்தல்ல போட்டியிட்டது கிடையாது. அப்படியே நேரா ராஜ்யசபா வழியில அவங்களுக்குரிய அதான் பிரிவிலேஜ்னு சொல்றாங்கல்ல, அப்படியே உள்ள வந்துட்டாங்க. இதே இது நிதின் கட்கரி அவர் மக்களை சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டு தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்கிறார். அதனால நிதின் கட்கரிக்கு வந்து இந்த பிரச்சனை இப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியுதுங்க. இப்ப என்ன கேள்வின்னா, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் இருக்கார்ல, அதாவது பர்கலா பிரபாகர், அவரும் சொல்றாரு இந்த அம்மாவுக்கு பொருளாதாரமும் தெரியாது, ஆனாவும் தெரியாது, லானாவும் தெரியாதுன்ற மாதிரி சொல்றாரு. நிதின் கட்கரியும் இப்படி சொல்றாங்க. ஆனா நரேந்திர மோடி மட்டும் ஏன் வந்து நிர்மலா சீதாராமன் இன்னும் நிதியமைச்சரா வச்சுட்டே இருக்கிறாரு? அடுத்த பட்ஜெட் ஆகுது, ஒண்ணு ஆட்சி கலையும், இல்லைன்னா நிர்மலா சீதாராமன் இல்லாம வேற யாராவது தாக்கல் செய்வாங்கன்னு நம்புவோம். நன்றி.